வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் அதை சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள் இப்ப என்னென்னலாம் லேட்டஸ்டா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இதுல முதல்ல நம்ம என்ன கவனிக்க போறோம் அப்படின்னா, பேட்டில் டேங்க்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பீரங்கி சுமந்து செல்லக்கூடிய டேங்க் அப்படின்னு சொல்லலாம், அதை பத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கு. உலகமே என்ன பண்றாங்கன்னா இப்ப அதை ஒரு மாதிரி வியப்பா பாக்குறாங்க. அது என்ன அப்படிங்கறது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்க்கலாம். ரெண்டு டைட்டிலா நம்ம பார்ப்போம். ஒண்ணு வந்து இப்ப என்ன டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கு, அடுத்தது வந்து அந்த பாதுகாப்பு ஏற்பாடுக்காக உலகமே வியக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அது என்னன்னு ரெண்டாவது பாயிண்டா நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள் நிகம் லிமிடெட் அப்படின்னு, AVGL அப்படின்னு, இதுதான் இந்த டேங்க் இதெல்லாம் பத்தி செய்யக்கூடிய ஒரு கம்பெனி மாதிரி, அரசாங்கம் சார்ந்தது, PSU கவர்மெண்ட்டை சார்ந்த கம்பெனி. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆவடி டேங்க் ஃபேக்டரி இருக்கு, அதே மாதிரி மேடக்ல ஒரு டேங்க் ஃபேக்டரி இருக்கு. அந்த மேடக், அதாவது ஆந்திர பிரதேஷ்ல அந்த மேடக்ல இருக்கிற டேங்க் ஃபேக்டரியில வந்து கிட்டத்தட்ட இந்தியா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு 695 டேங்க் முன்னாடி வாங்கினது, கொஞ்சம் ஒரு மாதிரி ஓல்டான டேங்க்ஸ் எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் அப்கிரேடேஷன், அதாவது மேம்படுத்தி இருக்காங்க. எந்தெந்த விதத்துல அவங்க மேம்படுத்துறாங்க, அதுக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு. சிஎம்டி கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. சஞ்சய் நிகம் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ராஜ்நாத் சிங் வந்து ரொம்ப பெருமையா மோடிஜியும் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த விதத்துல எல்லாம் இதை வந்து இந்த இருக்கிற டேங்க், அதாவது குறிப்பா சொல்லணும்னாக்கா ஏற்கனவே ஒரு இதுல நம்ம சொன்னோம் BMP அப்படிங்கிற ஒரு டேங்கை பத்தி சொல்லுவோம். அது ரஷ்யன் டேங்க், அங்கேருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அதை மேம்படுத்தியிருக்காங்க. அந்த மேம்படுத்தல்ல வந்து என்னென்னலாம் பார்த்துருக்காங்கன்னா, ஒண்ணு வந்து நைட் விஷன், இரவு நேரத்துல சர்வேலன்ஸ் பண்ணக்கூடியது, இரவு நேரத்துல ஷூட் பண்ணக்கூடியது, லேசர் ட்ராக்கை வந்து அப்படியே ட்ராக் பண்ணி எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் தெர்மல் இமேஜ், அதுக்கப்புறம் வந்து அக்யூரசி, அதுக்கப்புறம் எஃபிஷியன்சி, இது எல்லாத்தையும் மேம்படுத்தி கொண்டு வர போறாங்க. அதே மாதிரி வந்து ஃபுல் டீடைல்ஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு பிக்சரைஸ் மாதிரி, வீடியோ மாதிரி, ரியர் வியூ அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதை என்ன மன்னிக்கணும், இதுல எல்லாமே இங்கிலீஷ் வார்த்தைகள் தான் வருது, வேற வழி கிடையாது. ஏன்னா டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தமிழ் வார்த்தைகள் இது வரைக்கும் எனக்கு தெரியாது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எப்படி நடந்திருக்கு, இன்னும் எப்படி எல்லாம் வளர்ச்சி அடைய போகுது, என்னென்ன ஆங்கிள் எல்லாம் இருக்குன்னு இப்ப நான் முதல்ல டேங்கை பத்தி சொல்றேன். இதுக்கப்புறம் போர்க்கப்பல்கள், அதுக்கப்புறம் விமானங்கள், அதுக்கப்புறம் வந்து இப்ப உத்தரப்பிரதேசல அமைந்திருக்கிற AK-57 ரைஃபிளோடது மில்லியன் கணக்குல ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க இந்தியா. இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆர்மர்டு வெஹிக்கிள் நிகம் லிமிடெடுக்கு மேதக்ல இருக்கிற ஃபேக்டரிக்கு இம்ப்ரூவ் பண்றதுக்கு 695 டேங்க் நீங்க வந்து மேம்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாயிண்டா நம்ம பார்க்கிறோம். இது வந்து டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இதை தவிர அந்த மேதக் ஆர்மர் வெஹிக்கிள் ஃபேக்டரி இருக்கு இல்லைங்களா, அங்கதான் வந்து இந்தியாவுடைய ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டேங்க் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணாங்க, அர்ஜுன் MBT. அது மேனுஃபேக்சர் பண்ணி அது பெரிய சாதனைகள்லாம் படைச்சிருக்கு பல போர்கள்லாம், அது தெரிஞ்சிருக்கும் உங்க எல்லாருக்குமே. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 16,400 அடி உயரத்துல லடாக்கினுடைய கிழக்கு பகுதியில சைனா பார்டர்ல இருக்கிற ரெண்டு இடத்துல, ஒன்று வந்து நியோமா அப்படின்னு பேரு, இன்னொரு பேர் வந்து DBO அப்படின்னு சொல்லுவாங்க, தௌலத் பெக் ஓல்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
Galwan ரீஜன் ஆர் Galwan வேலின்னு சொல்லுவாங்க.
Galwanல தான் வந்து நமக்கும் சைனாவுக்கும் நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக நின்று பார்த்து எல்லாம் பேசணும். அது ஆக்சுவலா வந்து அக்ஷய் சீன்ல இருக்கு. அந்த அக்ஷய் சீன் வந்து நம்மளோட இடம் தான். அது நேரு காலத்துல சைனா உள்ள பூந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சுட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏற்கனவே பல வீடியோல பார்த்துருக்கலாம். இப்ப அந்த ரெண்டு இடம், ஒன்னு வந்து நியோமா, இன்னொன்னு வந்து DBO Daulat Beg Oldi அப்படிங்கிற ரெண்டு இடத்துல வந்து இந்த டேங்க் வந்து ரிப்பேர் பண்றதுக்கு, சர்வீஸ் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் அது ஃபர்தரா இன்னும் மாடிஃபை பண்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து அந்த இடத்துல சர்வீஸ் ஸ்டேஷன், இப்ப எப்படி கார் சர்வீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த இடத்துல அமைச்சிருக்காங்க. இது வந்து உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. எதனால அப்படின்னா, இது வரைக்கும் அந்த இடத்துல எல்லாம் யாரும் போனதே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, AK Antony காங்கிரஸ்ல பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் வந்து பார்லிமெண்ட்லயே ஓப்பனா என்ன சொன்னாரு அப்படின்னா, அந்த இடத்துக்கு நாங்க ரோடே போடல, அந்த இடத்த டெவலப்பே பண்ணல, ஏன்னா சைனாக்கு கோவம் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஒண்ணு வந்து பணம் இல்லை அப்படின்ட்டாரு, ரெண்டாவது வந்து சைனாவை நாங்க ராங் சைடுல எடுத்துக்க விரும்பல, நாங்க வந்து நேருடைய டாக்டரின் இந்தி சீனி பாய் பாய் அதுலதான் நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொன்ன இடத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆர்மி சீஃப் மனோஜ் பாண்டே அவர் போய் அங்க இனாகுரேஷன் பண்ணிருக்காரு இந்த ரெண்டு சர்வீஸ் ஸ்டேஷனையும். எதனால இது வந்து முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அங்க -40 டிகிரி சாதாரண குளிர்காலத்துல போகக்கூடிய டெம்பரேச்சர், ரொம்ப மோசமான டெரைன், அதாவது ஒரே மேடு பள்ளம், மலைப்பாங்கு பள்ளத்தாக்குன்னு ஒரு மாதிரி சரியான இடம் கிடையாது. இந்த இடத்துல வந்து galwan அப்படிங்கிற இடத்துல சைனாவோட நம்ம வந்து நேருக்கு நேரா ஒரு மோதல் போக்கு வந்தது, நம்ம விட்டு கொடுக்காம நின்னோம். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல குறிப்பா வந்து சைனா வந்து ஒரு அவங்க கன் எடுத்து ஷூட்லாம் பண்ணல, அதெல்லாம் பண்ணவே இல்லை. வேற என்ன உள்ள வந்தாங்க, அந்த இதுல இருந்து டோக்லாம் வரைக்கும் உள்ள வந்துட்டாங்க. டோக்லாம்ங்கிறது நம்ம இடம், அந்த இதுல இருந்து அவங்களும் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இந்திய ராணுவ வீரர்கள் வந்து உடனே திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 50,000 சோல்ஜர்ஸ் அங்க கொண்டு வந்து நிறுத்தி, அது கூட வந்து டேங்க் மற்றபடி ஆர்மமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. முக்கியமா என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம IFV அப்படின்னா இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து மெக்கனைஸ்டு இன்ஃபேண்ட்ரி ஃபைட்டிங் வெஹிக்கிள்ஸ்னு ஒன்று இருக்கு. எல்லாமே டேங்க் தான். அதே மாதிரி இந்த BMP 2ன்னு வாங்க, BMP 2Bன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு அந்த டேங்க் வெரைட்டிஸ். இதை தவிர இந்தியாவில் இருக்கிற வந்து T-72 ஒரு டேங்க் இருக்கு, T-19 ஒரு டேங்க் இருக்கு, ஆட்டோமேட்டிக் ப்ரொபல்ஷன் டேங்க்னு ஒன்று இருக்கு, அந்த ஹோவிட்சர் கன் வச்சிருக்குது, அதை வந்து ஸ்வீடன்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணதுதான் அதுவும். இந்த வெஹிக்கிள்லாம் உடனே இந்தியா சைனால இருந்து 50,000 பேர் சோல்ஜர்ஸ் வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஆர்மமெண்ட்ஸ், வெஹிக்கிள்ஸ், அதுக்கப்புறம் கன்னு இது எல்லாம் அங்க கொண்டு வந்துட்டாங்க வித்தின் நோ டைம்.
T-17 சரக்கு விமானங்கள் மூலமாக டேங்க் வந்து உடனடியாக வித்தின் ஒரு நிமிஷத்தில் galwan ஏரியாவில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க இந்தியா. 50,000 போர் வீரர்கள், அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 500 டேங்க் அதை கொண்டு வந்து அங்கே நிறுத்தியாச்சு.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கை கலப்பு நடந்தது. கை கலப்பு எப்படி எல்லாம் நடந்ததுன்னு பார்த்துக்கலாம் நீங்க. அப்ப அந்த டைம் நடந்த போது அதுல வந்து என்ன பண்ண 2019-20 நடந்தது அந்த galwan ஸ்டாண்ட் ஆஃப் அப்படின்வாங்க. ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து நிக்கிற மாதிரி இருக்கும். சைனா வந்து பெரிய பெரிய இரும்பு கம்பியில வந்து முள் கம்பியை சுத்தி இந்தியன்ஸ் அடிச்சாங்க. அதுல இந்தியாவும் சும்மா இல்லை, வச்சு வாங்கிட்டாங்க, போட்ட சமத்தையா வாங்கி. இந்தியாவில நான் சொல்ல மாட்டேன் இழப்புகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சில சோல்ஜர்ஸ் இறந்தாங்க, எல்லாம் அடி வாங்கினாங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் இந்தியா பதிலடி எப்படி கொடுத்ததுன்னா, இன்னி வரைக்கும் சைனா வந்து எத்தனை சோல்ஜர்ஸ் இறந்தாங்கன்னு சொல்லல. ஆனா கணிப்பு வெளிநாட்டு ஊடகங்களும் அவங்க எக்ஸ்பர்ட்ஸும் அவங்க கணிச்ச கணிப்புப்படி 100க்கு மேல வந்து சைனீஸ் வீரர்களை அங்க கொன்று குவிச்சாங்க. நம்ம இந்தியன்ஸ் விடவே இல்லை, உள்ள வரக்கூடாதுங்கிற மாதிரி பண்ணி ஒரு மாதிரி கொன்று குவிச்சு நிமித்தி கட்டிட்டாங்க. நல்லா சரியான பதிலடி, வெளியில தள்ளியாச்சு. ஆனா இன்னைக்கும் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்கு, சைனா கிட்ட 4500 ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம இழந்துட்டோம் இழந்துட்டோம்னு. இது ஆர்மியும் வந்து அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலன்றாங்க.
சைனா நம்ம இடத்த ஆக்கிரமிப்பே செய்யலை, அவங்க வந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள் இந்திய இராணுவத்தால் அப்படின்னு இராணுவ சீஃப் சொல்லியிருக்காரு, ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு.
ஆனா இவங்க இன்னும் ரூமர் கிளப்பி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பதிலடி கொடுத்தது இந்தியா. இந்த galwan ரிவர், நீங்க யோசிச்சு பாருங்க, 40 டிகிரினா உறைஞ்சு போயிடும் எல்லாம் உடம்பு, அதுல விழுந்தே செத்தாங்க அப்படின்னு. இன்னி வரைக்கும் அதை பத்தி சைனா வெளியில உண்மையே சொல்ல, சைனா என்னைக்குமே உண்மையை சொல்லாது, அது மாதிரிதான் அது. இந்த டேங்க் வந்து அங்க பர்மனண்டா இருக்கும்போது அதை எப்படியாவது சர்வீஸ் பண்ணணும். நினைச்சு பாருங்க, 40 டிகிரி மைனஸ் 40 டிகிரி செல்சியஸ்னா அந்த இடத்துல வந்து இந்த தண்ணியோ இல்லை ஆயிலோ இதெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னாலஜி வளர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. இதை வந்து உலகமே வியந்து பாக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹை ஆல்டிடியூட் பேட்டில் ஃபீல்டு, அது ரொம்ப கஷ்டமான இடம். பேட்டில் அந்த இடத்துல சண்டை போடுறது, எதிர்த்து நிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். ஆனா எதிர்த்து நிக்கிறதுனா அவங்கள தோக்கடிச்சு வெளியில விரட்டி இருக்காங்க இந்தியா. அதுக்கப்புறம் வந்து டேங்க் எல்லாம் ரெகுலரா சர்வீஸ் பண்ணிட்டு எனி டைம் நாங்க ரெடி பண்ணி ஏதாவது தகராறு பண்ணனா நாங்க பார்த்துப்போம் எங்க கிட்ட எல்லாம். அந்த இடத்துல சைனாவுக்கு கூட இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நம்ம 2 சர்வீஸ் ஸ்டேஷன் இந்தியா அமைச்சிருக்காங்க. எங்க வந்து ரோடே போட முடியாது, நம்பர் 1 பணம் இல்லை, அதுக்கப்புறம் சைனாவுக்கு கோவம் வந்துரும்னு சொன்ன நிலைமையிலிருந்து இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஹை பேட்டில் கிரவுண்ட் அந்த இடத்துல போய் நம்ம இந்தியா சர்வீஸ் ஸ்டேஷன் அமைச்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இதுவா பார்க்கப்படுது. இந்தியா தன்னோட படைகளையும் ராணுவ வீரர்களையும் மற்ற எக்யூப்மெண்ட்ஸையும் அங்க கொண்டு போய் ஏன் நிறுத்தினாங்க அப்படின்னா, அந்த galwan ஸ்டாண்ட் ஆஃப்னால தான். நம்ம பாட்டுக்கு சும்மா தான் இருந்தோம் அந்த இடத்துல. ஒன்றும் ஒரு சும்மா ஒரு எல்லை பாதுகாப்பு மட்டும்தான் இருந்தது. சைனா பண்ண அடிச்ச கூத்துனால, அடாவடித்தனத்தினால, அழிச்சாட்டத்தினால வந்து இந்தியா அதுக்கு பதிலடி கொடுக்கணும். வந்து திருப்பி திருப்பி நம்ம என்ன சொல்றோம்னா, இது பழைய இந்தியா கிடையாது, இது புதிய இந்தியா. நாங்க பேசாம இருப்போம், எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் எங்களுக்கு வேணும். ஆனா நீங்க எங்களை சீண்டி ஏதாவது பண்ணீங்கன்னா நாங்க சரியான பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற ஸ்டாண்டு தான் இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டினுடைய நிலைப்பாடு. அதனாலதான் இந்த 50,000 வீரர்கள் அங்க போய் முதல்ல சீனாவை வந்து வெளியில தரத்திட்டாங்க, அங்கிருந்து பின் நோக்கி தள்ளிட்டாங்க, galwan ரிவருக்கு அந்தண்ட பக்கம் சீனா எல்லைக்கு தள்ளிட்டாங்க. ஆனாலும் நம்ம ட்ரூப் அங்கேருந்து வித்ட்ரா பண்ண, ராணுவ வீரர்கள் அங்கேருந்து நகரல, அங்கேயே தான் இருக்காங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு எல்ஏசின்னு அந்த இடத்த தான் நிறுத்தி வச்சிருக்காங்க எல்லாரையும். அதே மாதிரி டேங்குங்கெல்லாம். இப்போ இது வந்து ஒரு நல்ல பாதுகாப்பு செயல்பாடா நமக்கு படுது. நாட்டு பாதுகாப்பா இல்லை, நாடு நம்ம விட்டு கையை விட்டு போயிடுச்சுன்னா நம்ம என்ன சம்பாதிச்சு என்ன வீடு கட்டி எது செஞ்சாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எத்தனையோ கண்ட்ரிஸ் வந்து அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்க நம்மளை எப்படி அடிமையா வச்சிருந்தாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால நாட்டின் பாதுகாப்பு முக்கியம். அதனாலதான் அவர் வந்து எப்ப பார்த்தாலும் ஜெய் ஜவான்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் பிரதம மந்திரி மோடி. இப்ப வந்து நீங்க எல்லா முப்படைகளுக்கும் பலவிதமான டெவலப்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காரு. நான் டிஆர்டிஓ இருக்கு, defence research and development organisation இருக்கு, நிறைய மாதிரிலாம் அவங்களாம் நிறைய ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் பல டிஃபென்ஸ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற டாபிக்ல மற்றதையும் சிலதை பார்க்கலாம். நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. உதாரணமா தேஜஸ் 1A அப்படிங்கிற விமானத்துக்கு 63,000 கோடி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கும் அதே மாதிரி 695 டேங்க் இது பண்றாங்க. 500 டேங்க் அங்க நிக்குது, திருப்பி கொண்டு வந்து மாடிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த இதை பத்தி உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.